Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் மாடு வளர்க்குறீங்களா, இல்லை ஆடாவது வளர்க்குறீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த பதிவு முக்கியங்க. நீங்கள் ஆட்டையும் மாட்டையும் கட்டுவதற்கு நம்ம தமிழக அரசும் ஒன்றிய அரசும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மானியம் தர்றாங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எங்கே அப்ளை பண்ணணும், யார்கிட்ட போயிட்டு விண்ணப்பத்தை கொடுக்கணும், எல்லா விவரங்களையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக இந்த மானியத்தை வந்து அரசு கொடுக்குதுங்க. சரி, யாரெல்லாம் வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலையில் அவங்க செய்கிறவங்களா இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா, ஒரு நாற்பது சென்ட்டு வந்து இடம் வந்து அவங்க பேரில் இருக்கணும். குறிப்பாக கூட்டுப்பட்டாவும் இருக்கக்கூடாது, லீஸுக்கு எடுத்த நிலமாகவும் இருக்கக்கூடாது, பயனாளியினுடைய பேரில் இருக்கணும், அவங்க பேரில் தனி பட்டாவாக இருக்கணும். இது ஒன்று, ஓகேங்களா. அதுக்கடுத்தது பார்க்கும்போது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி புத்தகம், இவையெல்லாம் வந்து ஒன்றாகவே ஒரே பேர்லவே இருக்கணும். இதுதான் வந்து அந்த தகுதிக்கான ஆவணங்கள். எங்கே போயிட்டு இதை விண்ணப்பம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊராட்சி மன்ற செயலர் அவர்கிட்ட விண்ணப்பம் இருக்கும். இல்லைன்னா அருகாமையில் உள்ள கால்நடை மருத்துவரிடமும் அந்த விண்ணப்பம் இருக்கும். அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நம்ம கொடுத்தா தகுதியான நபர்களுக்கு இந்த மானியம் வந்து கிடைக்கும். விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களோடு நம்ம விண்ணப்பித்தோடனே நேரடியாக கள ஆய்வு செய்வதற்கு அதிகாரிகள் வந்து இடத்தை பார்வையிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு மானியத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. தொகை வந்து இப்போ மானியமாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, குறிப்பாக உங்ககிட்ட ஒரு ரெண்டு மாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதுவே பத்துக்கும் மேற்பட்ட மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து மானியமாக இது உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குதுங்க. விண்ணப்பம் செய்வதற்கு முன்னாடி உங்கள் கிராமத்தில் எத்தனை நபர்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் மானியம் பெற்றிருக்காங்க அப்படின்ற தகவலும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்டு பெறலாம். நீங்கள் விண்ணப்பித்த பிறகு எப்போது உங்களுக்கு அந்த மானியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விவரத்தினையும் கூட நீங்கள் தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக நீங்கள் கேட்டு பெறலாம். ஆக மொத்தம் இந்த மானியத்தை பெறுவதற்கு நீங்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வேலை செஞ்சுருக்கணும், உங்கள் பேரில் வந்து பட்டா இருக்கணும், நிலமும் உங்கள் பேரில் இருந்தாங்க உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மானியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.